திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துகிறார் என்கிற விவாதம் போய்க் கொண்டிருக்கிறது. திமுக கூட்டணியில் இருந்து கொண்டுதான் வேங்கை வயலில் மலத்தை கலந்தவர்கள் உண்மையான குற்றவாளிகள், யாரையும் தப்ப விடாமல் கைது செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தி, திமுக கூட்டணியில் இருந்து கொண்டுதான் கொடிக்கம்பம் ஏற்றுவதற்கு நிறுவுவதற்கு காவல்துறை அனுமதி மறுக்கிறது. காவல்துறையை கண்டித்து தமிழ்நாடு தழுவிய அளவில் இன்றைக்கு நாம் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். கன்னியாகுமரி முதல் சென்னை வரை மக்கள் பிரச்சனைகளில் விடுதலை சிறுத்தைகள் ஈடுபடாத நாளே இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு தினந்தோறும் விடுதலை சிறுத்தைகள் மக்களின் உரிமைகளுக்காக பிரச்சனைகளுக்காக வீதிக்கு வந்து போராடுவதை நாடே இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறது. கூட்டணியில் இருந்தாலும் குறைகளை சுட்டி காட்டலாம், தவறுகளை சுட்டி காட்டலாம். குறைகளை சுட்டி காட்டிவிட்டு விடைபெறக்கூடியவர் அல்ல, அந்த குறைகளுக்கான தீர்வை வெளிப்படையாக பேசக்கூடியவர்.
இந்த திமுக கூட்டணியில இருந்துகிட்டு மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு பேசும்போது அது வந்து திமுக எதிர்ப்பது போல் தான் ஆகும்.
மக்களின் கோரிக்கையிலிருந்து, தாய்மார்களின் கண்ணீரிலிருந்து தலைவர் அவர்கள் இந்த மது ஒழிப்பு மாநாட்டை முன்னெடுத்திருக்கிறார். எந்த வகையிலும் திமுக கூட்டணிக்கு எதிரான நிலைப்பாடு அல்ல, கூட்டணி கணக்கே இதில் இல்லை என்று தலைவர் வெளிப்படுத்துகிறார்.
நான் விசிகனுடைய துணை பொதுச்செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு வேணும், அதே மாதிரி அண்ணன் திருமாவர்களுக்கு துணை முதல்வர் பதவி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இன்றைக்கு பெரிய சர்ச்சையாகி இருக்கிறது. தலைவர் அவர்கள் மிக தெளிவாக பேட்டியளித்திருக்கிறார். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது விடுதலை சிறுத்தைகளின் ஒரு கொள்கை முழக்கம். எப்பொழுதுமே அதிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் விலகுவதில்லை. அது விடுதலை சிறுத்தைகளுக்கான முழக்கம் மட்டுமல்ல, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ளோர் எல்லோருக்குமான அது ஒரு முழக்கமாகத்தான் தலைவர் அவர்கள் அதை முன்வைக்கிறார்.
நான் ஆதவ் அர்ஜுன் அவங்களுடைய கருத்தை வந்து ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டனாக நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
துணை முதல்வர் தானே சொல்லியிருக்கிறாரு.
ஆமா,
நாங்கள் சொல்லுகிறோம், தமிழகத்தின் நேரடியாக தமிழக முதல்வராவதற்கான அனைத்து தகுதிகளும் நிரம்ப பெற்றிருப்பவர் தலைவர் திருமாவளவன் அவர்கள், எழுச்சி தமிழர் அவர்கள். ஆக துணை முதல்வருங்கிற கணக்கெல்லாம் எங்களுக்கு இல்லை.
சரி.
நேரடியா தலைவர் அவர்கள் தமிழக முதல்வராக வருவதற்கான அனைத்து தகுதிகளையும் கொண்டிருப்பவர். இது வந்து நான் சொல்றேன், நீங்க நினைக்க வேண்டாம். ஜனநாயக சக்திகள் யாரிடம் கேட்டாலும் தலைவர் திருமாவளவன் அவர்கள், அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் முதல்வராக வர வேண்டும் என்பதுதான் எங்களின் விருப்பம் என்று சொல்வார்.
விடுதலை சிறுத்தை கட்சிகள் இல்லாம திமுகவால் ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிறத அண்ணன் ஆதவ் அர்ஜுனா வந்து சொல்லியிருக்காங்க. இது எப்படி நான் பார்க்கலாம்?
முக்கியமான கேள்வியா இருக்குது.
உங்க ஆதவ் அர்ஜுன் அவங்களோட பேச்சுக்கு ஆ ராசா அவர்கள் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஆதவ் அர்ஜுன் அவங்க மேல ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எந்த அளவுக்கு நீங்க பாக்குறீங்க?
ஒவ்வொருவருக்கும் கருத்து சுதந்திரம் உண்டு. வேற எந்த கட்சியிலும் இப்படிப்பட்ட கருத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அப்படி ஒரு வாய்ப்பை தலைவர் அவர்கள் வழங்கியிருக்கிறார். யார் எந்த கருத்தும் சொல்லுவதற்கு உரிமை உண்டு என்கிற அந்த அந்த கட்சியினுடைய பயளவை நீங்க பார்க்கணும். அவர் வந்து எடுத்த எடுப்புலேயே வந்து ஏன் சொன்னாருங்கிற வார்த்தையை அவர் சொல்லல.
சரி,
ஒவ்வொருவருக்கும் கருத்து சொல்ல உரிமை உண்டு. பாதி வேலை அதில் முடிஞ்சிட்டு நான் நினைக்கிறேன்.
முடிஞ்சுச்சு.
அண்ணன் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் நீங்க தலைவர் முதலமைச்சர் ஆக்கணும் தானே பேசியிருக்கிறார். தலைவர் வந்து முதல்வராக வரணும். நான் தான் ஏற்கனவே சொன்னேன், துணை முதல்வர்னு சொல்லியிருக்கிறாரு அண்ணன்.
ஆமா,
ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகளும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும்.
வரணும்.
அதற்கான வேலைகளில் தான் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம், களப்பணிகளில் இருக்கிறோம். தலைவர் திருமாவளவன் அவர்கள் தான் அனைவருக்குமான தலைவராக இருக்கிறார். அனைத்து மக்களின் உரிமைகளையும் பேசுகிறார். ஆசிரியர்களுக்கு இன்னைக்கு ஒரு பிரச்சனையா தலைவர் தான் சொல்றாங்க. போக்குவரத்து தொழிலாளர்கள் பென்ஷன் குறித்த பிரச்சனையா தலைவர் அவர்கள் வந்து பார்த்து பேசுறாங்க. மின்வாரிய தொழிலாளர்களுக்கான பிரச்சனையா தலைவர்கிட்ட வந்து நாடாளுமன்றத்தில் இதை பேசி ஏதாவது சரி செய்ய முடியுமா பாருங்கன்னு சொல்றாங்க. செவிலியர்களுக்கான பிரச்சனையா தலைவரிடத்தில் சொன்னார், அதை முதல்வரிடத்தில் கொண்டு போய் சேர்த்து அதற்கான தீர்வை பெற்று தருவார் என்று நாம் பார்க்க முடிகிறது. ஒட்டுமொத்தமாக மீனவர்களின் பிரச்சனையா, மீனவர்களினுடைய அந்த படகுகளை இயக்குவதற்கான பிரச்சனையா, இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த சிங்கள இனவெறியர்கள் நம்முடைய தமிழக மீனவர்களை தாக்குகிற பிரச்சனையா, படகுகளை பறிமுதல் செய்கிற பிரச்சனையா, இன்றைக்கு மொட்டையடித்த விவகாரங்களா, இது திருமாவளவன் அவர்களிடத்தில் கொண்டு சென்றால் அவர் நாடாளுமன்றத்தில் பேசுவார், மீனவர்களுக்காக பேசுவார், இஸ்லாமியர்களுக்காக பேசுவார், கிறிஸ்தவர்களுக்காக பேசுவார்.
படகு. ஆமா ஆமா
இந்து மக்களுக்கே பிரச்சனை என்று சொன்னால் அவர் தான் பேச முடியும்.
பேச முடியும்,
அனைத்து தரப்பு மக்களின் உரிமைகளுக்காக எந்தவித அரசியல் ஆதாயங்களை கருத்தில் கொள்ளாமல் ஒருவர் பேசுவார் என்றால் அது திருமாவளவன் தான் பேசுவார். எனவே அவர்களிடத்தில் முறையிடுவோர் என்கிற ஒரு சூழல் இன்றைக்கு கனிந்திருப்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் நம்மால் பார்க்க முடிகிறது.
பார்க்க முடியும்.
அப்படிப்பட்ட ஒரு தலைவராக அவர் இன்றைக்கு பரிணமித்திருக்கிறார். ஒட்டுமொத்த தமிழகமே திருமாவளவன் முதல்வராக வேண்டும் அல்லது முதல்வர் ஆக்குவோம் என்கிற சொல்லுகிற காலம் கனியும். அதைத்தான் நாங்களும் விடுதலை ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கான எங்களின் கட்சியின் கட்டமைப்பை, களப்பணிகளை, மக்களுக்கான பிரச்சனைகளை முன்னெடுப்பதில் தீவிரம் காட்டி வருகிறோம். அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை.
நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பவர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய இளைஞரணி மாவட்ட செயலாளர் அண்ணன் விடுதலை செழியன் அவர்கள். அவரிடம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கு. அண்ணன் வணக்கம். அண்ணன் நடைபெறக்கூடிய மது ஒழிப்பு மாநாடு ஏன், எதற்கு அப்படிங்கிற கேள்வி பெரிதாக வந்துட்டு இருக்கு.
வணக்கம்.
அது குறித்து உங்கள் கருத்து என்னென்ன?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை இன்றைக்கு மது ஒழிப்பை வலியுறுத்துகிற கட்சி அல்ல. கட்சி தொடங்கிய காலத்திலிருந்தே மதுவிற்கு அடிமையானவர்கள் பொறுப்புக்கு விண்ணப்பிக்க வேண்டாம் என்று அறிவித்தவர் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்.
சரி,
பல்வேறு முறை மது ஒழிப்பு குறித்த பரப்புரை இயக்கத்தை மேற்கொண்டிருக்கிறோம். கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக கூட தலைவர் அவர்களினுடைய பிறந்த நாளை ஒவ்வொரு ஆண்டும் எழுச்சி தமிழர் தமிழர் எழுச்சி நாளாக நாங்கள் முன்னெடுப்போம். அதில் தலைவர் ஒவ்வொரு செயல் திட்டத்தை அறிவிப்பார். அந்த வகையில் மது ஒழிப்பு பரப்புரை இயக்கத்தை நாங்கள் மேற்கொண்டோம். இப்படி விடுதலை சிறுத்தைகளினுடைய வரலாற்றில் மது ஒழிப்பு மிகுந்த கவனத்தோடு முன்னெடுக்கப்பட்டு கொண்டே வருகிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற அந்த விஷச்சாராய பலிக்கு ஒரு எதிர்வினையாற்றக்கூடிய வகையில் தலைவர் அவர்கள் சென்னையில் சென்னை மாநகரிலேயே பல்லாயிரம் பேரை திரட்டி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். அந்த ஆர்ப்பாட்டத்தில் மது ஒழிப்பு குறித்து, மதுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து விரிவாக விளக்கி பேசினார். அதை ஒட்டி ஒரு மாபெரும் மாநாட்டை, மகளிர் மாநாட்டை தலைவர் அவர்கள் அறிவித்தார். அதுதான் எதிர்வரக்கூடிய அக்டோபர் இரண்டு கள்ளக்குறிச்சி உளுந்தூர்பேட்டையில் மகளிர் மாநாடாக மது ஒழிப்பு, மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடாக நடைபெற இருக்கிறது.
மாநாடு போதைப் பொருட்கள்.
ஏன், எதற்கு என்பதை விட நிச்சயமாக மது ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம். குறிப்பாக தாய்மார்கள் ஒவ்வொரு நாளும் சொல்லனா துயருக்கு ஆளாகிறார்கள். தமிழகம் தழுவிய அளவில் எல்லா கிராமங்களிலும் இந்த பிரச்சனை இருக்கிறது. முன்பெல்லாம் மது குடிக்கிறவர்கள், போதைக்கு ஆளாகக்கூடியவர்கள் மறைவாக மது அருந்துவதை பார்க்க முடியும்.
ஆமாம்,
பொது இடங்களில் அருந்த மாட்டார்கள். வீட்டில் தெரிந்துவிடும், அல்லது மனைவிக்கு தெரிந்துவிடும், தாய் தந்தையருக்கு தெரிந்துவிடும்.
தவறாக எண்ணுவார்கள் என்று ஒளிந்து குடிப்பதை நாம் பார்த்திருக்கிறோம்.
ம்.
இன்றைக்கு பொது இடங்களில் மிக வெட்ட வெளிச்சமாக மது அருந்துவதை நம்மால் பார்க்க முடிகிறது.
மது அருந்துறாங்க. ம்.
ஆக இந்த சீரழிவை, மது கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் என தலைவர் அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார். தலைவர் அல்ல, கட்சி, விடுதலை சிறுத்தைகள் அல்ல, ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொருவரும் இதை முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பம்.
கட்சி. ம்.
அந்த வகையில் எதற்கும் எந்த பிரச்சனைக்கும் முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த மாநாட்டை ஒருங்கிணைத்திருக்கிறார். மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டை.
சரிங்க. திமுக கூட்டணியில இருந்துகிட்டு மது ஒழிப்பு மாநாடு அப்படின்னு பேசும்போது அது வந்து திமுக எதிர்ப்பது போல தானே ஆகும் அப்படிங்கிறதான் பலத்த கேள்வியா இப்ப எழுந்துகிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
திமுக எதிர்ப்பாகாது. நீங்கள் கேட்கிற இந்த கேள்விதான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மீடியாக்களில், குறிப்பாக தொலைக்காட்சி விவாதங்களில் பேசப்பட்டு வருகிற செய்தியாக இருக்கிறது. திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே திருமாவளவன் மது ஒழி மது ஒழிப்பு மாட்ட மாநாட்டை நடத்துகிறார் என்கிற விவாதம் போய்கொண்டிருக்கிறது. திமுக கூட்டணியில் இருந்து கொண்டுதான் வேங்கை வயலில் அந்த மலத்தை கலந்தவர்கள் உண்மையான குற்றவாளிகள், யாரையும் தப்ப விடாமல் கைது செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தி, திமுக கூட்டணியில் இருந்து கொண்டுதான் கொடிக்கம்பம் ஏற்றுவதற்கு நிறுவுவதற்கு காவல்துறை அனுமதி மறுக்கிறது. எல்லா கட்சி கொடிக்கம்பங்களும் பொது இடத்தில் இருக்கிற போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடிக்கம்பம் அமைக்க கூடாதா என்று காவல்துறையை கண்டித்து தமிழ்நாடு தழுவிய அளவில் இன்றைக்கு நாம் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
சரி.
காலையிலிருந்து மாலை வரை அல்லது தினந்தோறும் கன்னியாகுமரி முதல் சென்னை வரை மக்கள் பிரச்சனைகளில் விடுதலை சிறுத்தைகள் ஈடுபடாத நாளே இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு தினந்தோறும் விடுதலை சிறுத்தைகள் மக்களின் உரிமைகளுக்காக, பிரச்சனைகளுக்காக வீதிக்கு வந்து போராடுவதை நாடே இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறது. ஆக எதிர்கட்சியில் இருந்தால்தான் மக்கள் பிரச்சனைகளை பேச வேண்டும், அரசியல் செய்ய வேண்டும் என்றில்லை.
பேச வேணும் இல்லை.
கூட்டணியில் இருந்தாலும் குறைகளை சுட்டி காட்டலாம், தவறுகளை சுட்டி காட்டலாம். அது ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை தான். விடுதலை சிறுத்தைகள் அல்லது எங்களின் தலைவர் எப்போதுமே ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை முன்னெடுப்பார். குறைகளை சுட்டி காட்டிவிட்டு விடைபெறக்கூடியவர் அல்ல, அந்த குறைகளுக்கான தீர்வை வெளிப்படையாக பேசக்கூடியவர். அந்த வகையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களோடு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு ஒரு நல்ல உறவு இருக்கிறது, ஒரு தொலைநோக்கு பார்வை இருக்கிறது. அந்த வகையில் கூட்டணியில் இருந்தாலும் மது என்கிற கொடிய அரக்கனை அழிக்க வேண்டியது தலையாய கடமை என்கிற வகையில் இந்த மது ஒழிப்பு மாநாட்டை தலைவர் அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார். தமிழ்நாடு அரசு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்வதோடு அவர் நிறுத்திக் கொள்வதில்லை. தேசிய அளவில் எல்லா மாநிலங்களிலும் ஒரு தேசிய கொள்கையாக ஒன்றிய அரசு மதுவிலக்கை ஒரு தேசிய கொள்கையாக அறிவிப்பு செய்ய வேண்டும் என்றும் அவர் இதிலே குறிப்பிடுகிறார்.
ம். அறிவிக்கணும்.
ஆக அதனால் வந்து பாரதிய ஜனதா கட்சி எதிர்ப்பு எதிர்கட்சி என்றோ அல்லது திமுக கூட்டணி இருக்கிறது என்றோ இதை நாங்கள் முன்னெடுக்கவில்லை.
ம். சரி.
மக்களின் கோரிக்கையிலிருந்து, தாய்மார்களின் கண்ணீரிலிருந்து தலைவர் அவர்கள் இந்த மது ஒழிப்பு மாநாட்டை முன்னெடுத்திருக்கிறார். எந்த வகையிலும் திமுக கூட்டணிக்கு எதிரான நிலைப்பாடு அல்ல, கூட்டணி கணக்கே இதில் இல்லை என்று தலைவர் வெளிப்படுத்துகிறார்.
சரி சரி
இது மக்களுக்கான பிரச்சனை. தேர்தல் கூட்டணி என்பது வேறு, மக்களுக்கான உரிமை போராட்டங்களை முன்னெடுப்பது வேறு என்று மிக தெளிவாக சொல்லுகிறார்.
சரி.
அது மது ஒழிப்பு மாநாட்டில் வந்து அரசியல் உள்நோக்கம் இருக்குது அப்படிங்கிற கருத்து தான் மேலோங்கி இப்போ வந்துகிட்டு இருக்கு. அது உங்க கட்சி சார்பில் அதை எப்படி சொல்றீங்க?
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தவரை, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை பொறுத்தவரை ஒருபோதும் தேர்தல் கணக்குகளை முன்வைத்து அவர் எந்த காயையும் நகர்த்துவதில்லை. அவருடைய அரசியலை நீங்கள் உன்னிப்பாக கவனித்தால் உங்களுக்கு தெரியும். பாட்டாளி மக்கள் கட்சி மாலை வரை ஒரு கூட்டணியை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள், மறுநாள் காலை வேறு கூட்டணியில் அவர் அவர்கள் இணைந்ததையெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம்.
பார்த்துருக்கோம்.
சில கட்சிகள் அப்படி தன்னுடைய தங்களுடைய சீட்டு வலிமையை பெருக்குவதற்காக, தேர்தலில் ஒரு உரிய வெற்றியை பெற வேண்டும் என்பதற்காக சில முடிவுகளை மாற்றி மாற்றி எடுப்பார்கள். தலைவர் அவர்களை பொறுத்தவரை அவர் வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு விடுத்த பேட்டியில் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரை அவர் பேசியிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலுக்கே சென்று விட்டார்.
சரி சரி.
மிக தெளிவாக சொல்லுகிறார் ஒரு கருத்தை. தேர்தல் கூட்டணியை பொறுத்தவரை மதத்தை வைத்து அரசியல் செய்கிற, மதவாதத்தை முன்வைத்து மக்களை பிளவுபடுத்துகிற பாரதிய ஜனதா கட்சியோடும், சாதியை முன்வைத்து மக்களை துண்டாடி அரசியல் ஆதாயம் தேட துடிக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியோடும் விடுதலை சிறுத்தைகள் இனி ஒருபோதும் கூட்டணி வைப்பதில்லை என்று நாங்கள் கொள்கை முடிவு எடுத்திருக்கிறோம் என்று வெளிப்படையாக அறிவிக்கிறார்.
கூட்டணி சரி.
தமிழக அரசியல் களத்தில் எந்த கட்சியும் எவ்வளவு முரண்பாடுகள் இருந்தாலும் அல்லது நெருக்கம் இருந்தாலும் நாளை அல்லது இரண்டு ஆண்டுகளில் வர இருக்கிற தேர்தல் நேரத்தில் நாம் அதிகமான சீட்டுகளை பெற வேண்டும், அதிகமான வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும், கட்சியை வலிமைப்படுத்திக் கொள்ள வேண்டும், அதற்கான பேர வலிமையை கூட்டுவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்று தேர்தல் கணக்குகளை முன்வைத்து காய் நகர்த்துவார்கள்.
வரக்கூடிய தேர்தல் இப்போவே பெருக்கிக்கணும்.
தலைவர் அவர்களை பொறுத்தவரை மக்களின் பிரச்சனைகளை பற்றி தான் பேசுவார், மக்களின் உரிமைகளுக்காக களத்தில் நிற்பார். தேர்தல் ஆதாயத்திற்காக அவர் எந்த முடிவுகளையும் எடுத்ததில்லை. அப்படிதான் இந்த மாநாட்டையும் அவர் முன்னெடுத்திருக்கிறார். மது ஒழிக்கப்பட வேண்டும், போதைப் பொருட்கள் ஒழிக்கப்பட வேண்டும், தாய்மார்கள் மட்டுமல்ல இந்த சமூகம் ஒரு மது இல்லாத சமூகமாக தமிழ் சமூகம் மாற வேண்டும் என்றுதான் இதை முன்னெடுக்கிறார்.
நான் விசிகனுடைய துணை பொதுச்செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும், அதே மாதிரி அண்ணன் திருமாவர்களுக்கு துணை முதல்வர் பதவி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு நீங்க பாக்குறீங்க?
தலைவர் அவர்கள் அதற்கு ஒரு தெளிவான விளக்கம் தந்திருக்கிறார். இன்றைக்கு பெரிய சர்ச்சையாகி இருக்கிறது. நானும் ஏதாவது பேசி அதை சர்ச்சையாக்க விரும்பவில்லை. தலைவர் அவர்கள் மிக தெளிவாக பேட்டியளித்திருக்கிறார். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பது விடுதலை சிறுத்தைகளின் ஒரு கொள்கை முழக்கம். எப்பொழுதுமே அதிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் விலகுவதில்லை. அது விடுதலை சிறுத்தைகளுக்கான முழக்கம் மட்டுமல்ல, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையுள்ளோர் எல்லோருக்குமான அது ஒரு முழக்கமாகத்தான் தலைவர் அவர்கள் அதை முன்வைக்கிறார். கூட்டணி ஆட்சி வேண்டும் அப்படி என்றுதான் மக்கள் நல கூட்டணியின் போது கூட கூட்டணி ஆட்சி அமைய வேண்டும், அப்போதுதான் இங்கே ஜனநாயகம் நிலைநிறுத்தப்படும் என்கிற கருத்தை எல்லாம் அவர் அதிலே வெளிப்படுத்தி. ஆக வந்து அது இப்போ பேசின வீடியோ இல்லை, ஏற்கனவே முன்னாடி பேசின வீடியோ.
முன்னாடி பேசினதுதான்
அந்த வீடியோ வந்து பகிரப்பட்டதனுடைய விளைவாகத்தான் இப்படி புதுசு புதுசாக எல்லா விவாதங்களும் வந்து வந்து முன்னெடுக்கப்படுது.
ஆரம்ப தோன்றப்பட்டு இருக்குது.
தலைவர் அவர்கள் அதற்கு ஒரு தெளிவான விளக்கம் தந்தார்.
சரி, நான் ஆதவ் அர்ஜுன் அவங்களுடைய கருத்தை வந்து ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டனாக நீங்கள் எப்படி பாக்குறீங்க?
எங்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து ஒரு பேட்டியின் போது துணை முதல்வர் தானே சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் சொல்லுகிறோம், தமிழகத்தின் நேரடியாக தமிழக முதல்வராவதற்கான அனைத்து தகுதிகளும் நிரம்ப பெற்றிருப்பவர் தலைவர் திருமாவளவன் அவர்கள், எழுச்சி தமிழர் அவர்கள். ஆக துணை முதல்வருங்கிற கணக்கெல்லாம் எங்களுக்கு இல்லை.
சரி
நேரடியாக தலைவர் அவர்கள் தமிழக முதல்வராக வருவதற்கான அனைத்து தகுதிகளையும் கொண்டிருப்பவர். இது வந்து நான் சொல்றேன், நீங்க நினைக்க வேண்டாம். ஜனநாயக சக்திகள் யாரிடம் கேட்டாலும் தலைவர் திருமாவளவன் அவர்கள், அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் முதல்வராக வர வேண்டும் என்பதுதான் எங்களின் விருப்பம் என்று சொல்வார். ஏனென்றால் ஜனநாயகத்திற்காக உரத்து பேசக்கூடியவர் அவர். இஸ்லாமியர்களுக்காக நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து பேசி வருபவர் அவர். நாடாளுமன்றத்திலும் மக்கள் களத்திலும் தொடர்ந்து சமூக நீதிக்காக போராடி கொண்டிருப்பவர் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அதனால எல்லா தகுதியுமே தமிழக முதல்வர் ஆவதற்கான தகுதி அவருக்கு நிரம்ப இருக்கு. மற்றவங்களுக்கு இருக்கு இல்லைங்கிறத நாங்க சொல்ல வரல. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் அவர்களுக்கு அத்தனை தகுதிகளும் உண்டு.
சரி சரி
அதற்கான காலம் கனியும், மக்களே அந்த இடத்தை தலைவர் அவர்களுக்கு முதல்வர் நாற்காலியை அளிப்பார்கள்.
அளிப்பார்கள். ஆதவ் அர்ஜுன் அவங்க வந்து அவங்களுடைய பேச்சுக்கு திமுகவினர் வந்து பெரிய எதிர்ப்பு காட்டிட்டு இருக்காங்க. அந்த பெரிய எதிர்ப்புக்கு மத்தியில் துணை முதல்வர் பதவிகளுக்கு வந்து அவங்க கொடுக்கறதுக்கு மனம் இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஒவ்வொரு கட்சியினருமே சமூக வலைத்தளத்தில் இயங்குகிற போது தலைமை என்ன சொல்லுகிறது அல்லது தலைமை கட்சி தலைமை தலைவர் என்ன வழிகாட்டுகிறார்கள் என்று பார்த்து முழுமையான இணையதளவாசிகள் இயங்குவதில்லை.
சரி,
ஆளாளுக்கு ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் தலைவர் ஒவ்வொரு கட்சியிலும் தலைவர்கள் என்ன அறிவிக்கிறார்களோ அதுதான் முடிவாக, அதற்கான தீர்வாக பார்க்கப்படுகிறது.
இருக்கணும்.
அந்த வகையில் எல்லா அரசியல் கட்சிகளுக்குள்ளும் இத்தகைய முரண்பாடுகள் உண்டு. தலைவர்களை பற்றி பேசுகிற போது, கட்சியை பற்றி பேசுகிற போது, அல்லது முரண்பாடான ஏதாவது விவாதங்கள் முன்வருகிற போது அந்தந்த தொண்டர்கள் அவரவர்களுக்கு ஏற்றவாறு கொந்தளிப்பது, செய்திகளை பதிவிடுவது என்பது இயல்பானது.
ஆமாம்,
விடுதலை சிறுத்தைகள் தெளிவாக இருக்கிறோம். தலைவர் அவர்களினுடைய வழிகாட்டுதலின்படி கட்சியினுடைய நகர்வுகள் எப்போது போல இயல்பாக நகர்ந்து கொண்டிருக்கு.
சரி. விடுதலை சிறுத்தை கட்சிகள் இல்லாம திமுகவால் ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிறத அண்ணன் ஆதவ் அர்ஜுனா வந்து சொல்லியிருக்காங்க. இது எப்படி நான் பார்க்கலாம்?
மிக முக்கியமான கேள்வியா இருக்குது. அதுக்கு தலைவர் அவர்கள் வந்து காலையில சொல்லியிருக்கிறாரு, கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர்கள், பொதுச் செயலாளர்கள் ஏனைய பொறுப்பாளர்களுடன் கலந்து பேசி அது குறித்த முடிவுகளை அறிவிப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அது துணை பொதுச் செயலாளர் பேசிய விவகாரம் ஒரு சாதாரண இளைஞரணியினுடைய மாவட்ட அமைப்பாளராக இருந்து அது குறித்த கருத்து சொல்வது சரியாக இருக்காது.
சரி, நான் ஆதவ் அர்ஜுன் அவங்களோட பேச்சுக்கு பின்னாடி பாஜகவினுடைய ஒரு தூண்டுதல் இருக்கு அப்படிங்கிறத தான் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அப்படி பார்க்க வேண்டியதில்லை. இது வந்து திமுகவை சார்ந்த அல்லது வந்து திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் மீண்டும் வலுவாக பயணிக்கக்கூடாது, தொடர்ந்து பயணிக்கக்கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த கூட்டணி வந்து ஒரு மெகா கூட்டணியாக இருந்து, ஒரு கட்டுக்கோப்பான கூட்டணியாக இருந்து தொடர்ந்து வெற்றிகளை குவிச்சிட்டு வராங்க.
குவிக்குது.
தலைவர் வந்து மது ஒழிப்பு மாநாடு குறித்து செய்தியாளர்களை சந்திக்கிற போது அவர் ஒரு கருத்தை இயல்பாக சொல்றாரு. நீங்கள் அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வந்து மது ஒழிப்பில் விருப்பமுடைய எந்த கட்சியினரும் பங்கேற்கலாம், வந்து அதிமுகவும் பங்கேற்கலாம், இப்போது கட்சி ஆரம்பித்திருக்கிற இளவல் விஜய் அவர்களும் பங்கேற்கலாம் என்று தலைவர் அவர்கள் வந்து சொல்றாரு.
ஆமா, பங்கேற்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. சொல்லியிருந்தாங்க.
அதை வந்து மீடியாக்கள் ஊடகங்கள் வந்து ஒரு பெரிய விவாதத்துக்கு உட்படுத்தி திரு திருமாவளவன் கூட்டணி மாறுகிறாரா, காய் நகர்த்துகிறாரா என்றெல்லாம் விவாதத்தை முன்னெடுத்தார்கள்.
கூட்டணி மாறுறாரா அப்படின்ட்டு.
அப்படி பார்க்க வேண்டியதில்லைன்னு சொல்லி தலைவர் வந்து மிக தெளிவாக வந்து விளக்கம் கொடுத்துட்டாரு. தலைவர் அவர்களை பொறுத்தவரை ஏற்கனவே கடந்த காலங்களில் கூட திமுக மேடையில் இருந்து கொண்டே தளபதி ஸ்டாலின் அவர்களின் பக்கத்தில் இருந்து கொண்டே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து விடக்கூடாது, திராவிட இயக்கங்கள் எப்பொழுதுமே எக்காலத்திலும் அழிந்து விடக்கூடாது, அது வந்து நிலையாக வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்கணும், அப்போதான் வந்து சமூக நீதி பாதுகாக்கப்படும்.
ம். சரி. இருக்கணும்.
எப்படி காவிரி பிரச்சனையில வந்து எல்லா கட்சிகளும் வந்து ஓரணியில் திரளுதோ அதே மாதிரி வந்து ஓர்மையா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும், இங்க இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு பாதுகாக்கப்படணும்னா, சமூக நீதி பாதுகாக்கப்படணும்னா திராவிட இயக்கங்கள், தந்தை பெரியார் பெயரை சொல்லி உருவாக்கப்பட்ட திராவிட இயக்கங்கள் இங்கே வந்து நிலையாக இருக்கணும்னு சொல்லி தளபதியை மேடையில் வச்சுட்டே சொன்னவர்.
அழிஞ்சு போகக்கூடாது. ஓ! ம். சரி, சரி.
அது வந்து அவர் என்ன நினைப்பாருங்கிறதெல்லாம் யோசிக்காம அந்த இயக்கம் பாதுகாக்கப்படணும், பாரதிய ஜனதா கட்சியை நம்பி நீங்க வந்து அழிந்து கட்சியை அழிஞ்சிடக்கூடாது, பாரதிய ஜனதா கட்சி அப்படிப்பட்ட ஒரு காயை நகர்த்தும்.
ம்.
ஏன்னா நீங்க பார்த்துருப்பீங்க, அவர் அண்ணாமலை சொன்னார் வந்து கழகங்கள் இல்லாத ஆட்சி அமைப்போம் என்று சொன்னார்.
ஆமா.
பிறகு அவங்க தான் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து வந்து தேர்தலை சந்திச்சாங்க. இன்னைக்கு நிலைமையை பார்க்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்து அவர்கள் நகர்ந்து வந்த பிறகு அந்த இயக்கம் எப்படி ஒரு முக்கோணமாக உடைந்து கிடக்கிறது, இன்றைக்கு மீண்டும் அவர்கள் சேர முடியாத அளவிற்கு எந்த அளவிற்கு உருக்குலைந்து கிடப்பதையெல்லாம் நாம் பார்க்க முடிகிறது.
ம்.
இதை தலைவர் அவர்கள் அன்றைக்கே வந்து வெளிப்படுத்தினார். கூட்டணியில இருக்கும்போது எதிர்கூட்டணியில இருக்கக்கூடிய கூடியவங்க வந்து சிதறி கிடக்கணும், அவங்க வந்து டெபாசிட் வாங்கக்கூடாது, மற்ற இயக்கங்கள் எல்லாமே ஒட்டு மொத்தமாக வந்து சிதைஞ்சு போயிருந்து தான் தலைவர்கள் பேச நாம வந்து கேட்டிருக்கோம்.
ம். ஆமா, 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 ஆமா.
ஆனா இந்த இடத்துல நீங்க தலைவரை வந்து பார்க்கணும். அவர் வந்து திராவிட இயக்கங்கள் அழிந்து போகக்கூடாது, அப்படி வந்து அதிமுக அழிந்தால் அல்லது அதை நோக்கி நகர்ந்தால் பாசிச கட்சியாக இருக்கிற, மக்கள் விரோத கட்சியாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி வடமாநிலங்களைப் போல தமிழ்நாட்டிலும் வேரூன்றுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பழி ஒரு காலமும் தீராது, அந்த பழிக்கு அதிமுக ஆளாகிவிடக் கூடாது என்று கருத்து சொன்னார்.
சரி. சரி.
அப்படி ஒரு உயர்ந்த நோக்கம் கொண்டவர். ஆக தலைவர் அவர்கள் அப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர். அதனால்தான் இன்றைக்கு இந்த மது ஒழிப்பு மான அவர் சொல்லுகிறார், மது ஒழிப்பில் தமிழக கட்சிகள் எல்லோருக்குமே உடன்பாடு இருக்கிறது.
ஆமா.
திமுகவில் திமுக தேர்தல் அறிக்கையில் வெளியிட்டிருக்கிறது, அண்ணா திமுகவும் தங்களது தேர்தல் அறிக்கையில் நாங்கள் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
அமல்படுத்துவோம்.
ஆக எல்லா கட்சிகளும் மது ஒழிப்பில் உடன்பாடு உள்ள கட்சிகள் தான். ஆனால் இங்கே ஏன் மது கடைகள் திறக்கப்பட்டிருக்கிறது என்கிற கேள்வியை அவர் வந்து முன்வைக்கிறார்.
முன்வைக்கிறாங்க.
இப்படி அவர் இந்த மது ஒழிப்பு குறித்து எனக்கு தெரிந்து மது ஒழிப்பு அல்லது மது மதுவினால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய மருத்துவர்களை விடவும் ஒரு டாக்டரேட் தலைவர் முனைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மதுவால் ஏற்படக்கூடிய சீரழிவுகளை இப்போது நடத்தக்கூடிய மண்டல கூட்டங்களை நடத்தினார்.
ம். ஆ.
மேற்கு மண்டலம், தென் மண்டலம் என்று நடத்தினார்.
திருமணம்.
எல்லா மண்டல கூட்டங்களிலும் அந்த மதுவால் ஏற்படுகிற தீமையை, கல்லீரல் தான் முதலில் பாதிக்கப்படுகிறது, அது எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறது என்பதை அவ்வளவு தெல்ல தெளிவாக ஒரு மருத்துவரை போன்று மதுவை விரட்டுவதற்கு அல்லது மதுவிலிருந்து மக்களை பாதுகாப்பதற்கான அவ்வளவு எடுத்துக்காட்டுகளை உதாரணங்களோடு மக்களிடையே அவர் எடுத்து சொல்லி வருகிறார்.
சரி,
அந்த வகையில் தலைவர் அவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த மது ஒழிப்பு மாநாட்டிற்கு எல்லா மது ஒழிப்பில் விருப்பமுடைய எல்லா கட்சிகளும் வர வேண்டும். தலைவர் அவர்களுக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும். தமிழகம் மட்டுமல்ல, தேசிய அளவில் மது ஒழிப்பை ஒரு தேசிய கொள்கையாக அறிவிக்க வேண்டும் என்று அவர் வெளிப்படையாக அறிவித்திருப்பதை அனைவரும் வரவேற்க வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். இஸ்லாமியர்களுக்கு எதிரான பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு யாரிடமும் வாதம் செய்தீர்களா?
அமல்படுத்துறீங்க.
நாடாளுமன்றத்தில் வாக்கெடுப்பு நடத்தினீர்களா? இப்படி தலைவர் அவர்கள் கேள்வி கேட்கிறார். காஷ்மீரில் காலங்காலமாக இருந்த அந்த முன்னூத்தி எழுபது சட்டப்பிரிவை சிறப்பு அந்தஸ்தை எந்தவித விவாதத்திற்கும் உட்படுத்தாமல் எதேச்சாதிகாரமாக எந்த அளவிற்கு நீங்கள் அதை நடைமுறைப்படுத்தினீங்க?
எழுபது நீக்கினீங்க,
இன்னைக்கும் அங்க வந்து தீவிரவாதம் குறையல. அதை பண்ணா எல்லாம் தீர்ந்துருன்னு சொன்னாங்க. ஆனா இன்னும் வந்து இவங்க பண்ணதுனாலதான் அது அதிகமாயிருக்கு.
அதிகமாயிடுச்சு,
ஆக இப்படியெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இஸ்லாமியர்களுடைய அந்த சரியத் சட்டத்தில் கை வைத்தது, குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தது. ஆக இதையெல்லாம் நீங்கள் வந்து கொண்டு வருகிற போது ஏன் ஒட்டுமொத்தமாக இந்திய தேசத்தையே பாழாக்குகிற, மனித வளத்தையே அழித்தொழிக்கிற இந்த மது ஒழிப்பை, மது விலக்கை தேசிய கொள்கையாக ஏன் அறிவிப்பு செய்யக்கூடாது?
விவாதங்கள் நடத்தலை.
மக்கள் மீது அக்கறை இருந்தால் பாரதிய ஜனதா கட்சி, ஒன்றிய அரசு இதை ஏன் கொள்கையாக அறிவிப்பு செய்யக்கூடாது என்கிற கேள்வியை அவர் முன்வைக்கிறார்.
சரி,
இந்திய ஒன்றிய அரசுக்கும் முன்வைக்கிறார், மாநில அரசுகளும் படிப்படியாக குறைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார். இன்றைக்கு கூட பத்திரிகையில் ஒரு செய்தி, மதுவிலக்குத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அவர்கள் இன்றைக்கு செய்தி வெளிவந்திருக்கிறது.
முத்துசாமி
மதுவிலக்கை தேசிய கொள்கையாக அறிவித்தால் தமிழகம் அதை வரவேற்க தயார். நாங்கள் தமிழகத்தில் மதுக்கடைகளை படிப்படியாக குறைப்பதற்கான பட்டியலை தயார் செய்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். இது விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைத்திருக்கிற வெற்றி, இந்த மாநாட்டிற்கு கிடைத்திருக்கிற வெற்றி, தலைவர் அவர்கள் எடுத்திருக்கிற முன்முயற்சிக்கு கிடைத்திருக்கிற வெற்றி.
வெற்றி.
ஏன் இன்னும் ஒருபடி மேலே மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கூட அந்த வெளிநாட்டு பயணத்தை முடித்துக் கொண்டு வந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை அழைத்து அதைத்தான் உறுதிப்படுத்தினார் என்று தலைவர் அவர்கள் செய்தியாளர்களிடத்தில் தெரிவித்தார்.
சரி,
இதுவே விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைத்திருக்கிற ஒரு மகத்தான வெற்றிதான்.
வெற்றி.
எல்லோரும் மாநாட்டில், மது ஒழிப்பு மாநாட்டிற்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில், தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தின் சார்பில், எங்கள் தலைவரின் சார்பில் பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம்.
நான் அவங்க ஆதவ் அர்ஜுன் அவங்களோட பேச்சுக்கு ஆ ராசா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து ஆதவ் அர்ஜுன் அவங்க மேல ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எந்த அளவுக்கு நீங்க பாக்குறீங்க?
தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை பொறுத்தவரை இது எங்கள் கட்சி கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பேசி இருக்கக்கூடிய ஒரு ஒரு கருத்து. அதற்கு தலைவர் அவர்கள் நீங்கள் கேட்ட இதே கேள்வியை இன்றைக்கு மீடியாக்கள் கேட்டபோது அதற்கு தான் அவர் அதை விடை சொல்லியிருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் கருத்து சுதந்திரம் உண்டு. வேற எந்த கட்சியிலும் இப்படிப்பட்ட கருத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் அப்படி ஒரு வாய்ப்பை தலைவர் அவர்கள் வழங்கியிருக்கிறார். யார் எந்த கருத்தும் சொல்லுவதற்கு உரிமை உண்டு என்கிற அந்த அந்த கட்சியினுடைய பயளவை நீங்க பார்க்கணும்.
ம்.
அவர் வந்து எடுத்த எடுப்புலேயே வந்து ஏன் சொன்னாருங்கிற வார்த்தையை அவர் சொல்லல.
சரி,
ஒவ்வொருவருக்கும் கருத்து சொல்ல உரிமை உண்டு. பாதி வேலை அதில் முடிஞ்சிட்டு நான் நினைக்கிறேன்.
முடிஞ்சுச்சா?
அதற்கான முழுமையான விளக்கத்தை வந்து உயர்நிலை குழுவில் கூடி அண்ணன் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் சொல்லிய விதத்தில் சில கருத்துக்களில் வந்து
உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம்.
இருக்கலாம், மற்றவங்களுக்கு வந்து அதில் இல்லாமல் இருக்கலாம். அவர் வந்து எங்க தலைவர் முதலமைச்சர் ஆக்கணும்னு தானே பேசியிருக்கிறார். தலைவர் வந்து முதல்வராக வரணும். நான் தான் ஏற்கனவே சொன்னேன், துணை முதல்வர்னு சொல்லியிருக்கிறாரு அண்ணன்.
ஆமாம் ஆமாம், முதல்வராகவே வரலான்னு சொல்கிறோம்.
நாங்கள் வந்து ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகளும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வராக வர வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும்.
முதல்வராகவே வரணும்.
அதற்கான வேலைகளில் தான் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம், களப்பணிகளில் இருக்கிறோம், தினந்தோறும் கட்சி பணிகளில் ஈடுபட்டு அதற்கான வாய்ப்பை நாங்கள் யாரிடமும் கேட்டு பெற வேண்டிய நிலை வரக்கூடாது. மக்களே அதற்குரிய வாய்ப்பை தர வேண்டும். தலைவர் திருமாவளவன் அவர்கள் தான் அனைவருக்குமான தலைவராக இருக்கிறார். அனைத்து மக்களின் உரிமைகளையும் பேசுகிறார். ஆசிரியர்களுக்கு இன்னைக்கு ஒரு பிரச்சனையா தலைவர்கிட்ட தான் சொல்றேன். போக்குவரத்து தொழிலாளர்கள் பென்ஷன் குறித்த பிரச்சனையா தலைவர்கள் வந்து பார்த்து பேசுறாங்க. மின்வாரிய தொழிலாளர்களுக்கான பிரச்சனையா தலைவர்கிட்ட வந்து நாடாளுமன்றத்தில் இதை பேசி இதை சரி செய்ய முடியுமா பாருங்கன்னு சொல்றாங்க. செவிலியர்களுக்கான பிரச்சனையா தலைவரிடத்தில் சொன்னார், அதை முதல்வரிடத்தில் கொண்டு போய் சேர்த்து அதற்கான தீர்வை பெற்று தருவார் என்று நாம் பார்க்க முடிகிறது.
சரி,
நான் சொல்லுவது சில ஆதாரங்கள் தான். ஒட்டுமொத்தமாக மீனவர்களின் பிரச்சனையா, மீனவர்களினுடைய அந்த படகுகளை இயக்குவதற்கான பிரச்சனையா, இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த சிங்கள இனவெறியர்கள் நம்முடைய தமிழக மீனவர்களை தாக்குகிற பிரச்சனையா, படகுகளை பறிமுதல் செய்கிற பிரச்சனையா, இன்றைக்கு மொட்டையடித்த விவகாரங்களா, இது திருமாவளவன் அவர்களிடத்தில் கொண்டு சென்றால் அவர் நாடாளுமன்றத்தில் பேசுவார், மீனவர்களுக்காக பேசுவார், இஸ்லாமியர்களுக்காக பேசுவார், கிறிஸ்தவர்களுக்காக பேசுவார்.
படகு. ம். ஆமாம் ஆமாம்,
இந்து மக்களுக்கே பிரச்சனை என்று சொன்னால் அவர்தான் பேச முடியும்.
பேச முடியும்,
அனைத்து தரப்பு மக்களின் உரிமைகளுக்காக எந்தவித அரசியல் ஆதாயங்களை கருத்தில் கொள்ளாமல் ஒருவர் பேசுவார் என்றால் அது திருமாவளவன் தான் பேசுவார். எனவே அவர்களிடத்தில் முறையிடுவோர் என்கிற ஒரு சூழல் இன்றைக்கு கனிந்திருப்பதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் நம்மால் பார்க்க முடிகிறது.
பார்க்க முடியும்.
அப்படிப்பட்ட ஒரு தலைவராக அவர் இன்றைக்கு பரிணமித்திருக்கிறார். ஒட்டுமொத்த தமிழகமே திருமாவளவன் முதல்வராக வேண்டும் அல்லது முதல்வர் ஆக்குவோம் என்கிற சொல்லுகிற காலம் கனியும். அதைத்தான் நாங்களும் விடுதலை ஒட்டுமொத்த விடுதலை சிறுத்தைகளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதற்கான எங்களின் கட்சியின் கட்டமைப்பை, களப்பணிகளை, மக்களுக்கான பிரச்சனைகளை முன்னெடுப்பதில் தீவிரம் காட்டி வருகிறோம். அதற்கான காலம் வெகு தொலைவில் இல்லை.
நான் விடுதலை சிறுத்தை கட்சியில் சார்பாக அக்டோபர் ரெண்டில் நடைபெறக்கூடிய மது ஒழிப்பு மாநாடு வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறத எங்களோட சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு அழகாகவும் பொறுமையாகவும் பதிலளித்த உங்களுக்கு மிகப்பெரிய நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோம்ண்ணே. நன்றி.
நன்றி.